Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூன் தனியா, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மசாலாலாம் வறுத்து அரைச்சி செய்யும்போது இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு இரும்பு கடாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். தேவையான சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுனா கூட நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறமா மிளகு சீரகம் எடுத்து வச்சதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா வதக்கிடலாம். மிளகா காம்பு எடுக்காமல் தான் நான் வறுக்கிறேன். அதுக்கப்புறமா காம்பு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா கால் மூடி தேங்காய் கட் பண்ணது அதையும் போட்டு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். வதக்கி செய்யும்போது குழம்பு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணது அதையும் போட்டு இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா அது கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இது வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணணும். அதனால் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் வேணாலும் நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு இதை நம்ம தாளிச்சிடணும். இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி அதோட கரைசலை வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி கரைச்சி ஊற்றிடலாம். நம்ம வறுத்து ரெடி பண்ண மசாலா நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது மாதிரி நீங்களும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. வெண்டைக்காய் வெந்துட்டு இருக்குது புளியோட. இப்போ இதை ஊற்றி உப்பு போட்டுடலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா மிக்ஸி ஜாரில் தண்ணி அலசி ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நம்ம மசாலாலாம் அரைச்சி வைக்கும்போது இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே கடையில் குழம்பு மிளகாத்தூள் அந்த மாதிரி வாங்கி தான் நம்ம செய்வோம். அது மாதிரி இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்மளாவே வீட்டில் மசாலா அரைச்சி குழம்பு வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி கலக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம தாளித்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நம்ம தாளித்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, வெங்காயம் கடுகு போட்டு தாளித்து கருவேப்பிலை போட்டு அதுவும் போட்டாச்சு. அவ்வளோதான், சூப்பரான குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் ஒன் டைம் மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா பொருளெல்லாம் வறுத்து அரைச்சி வச்ச சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இதுக்கு முதல்ல வெண்டைக்காய் கார குழம்பு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு ஒன் டைம் இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த குழம்பும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி யூஸ் பண்ணி இது மாதிரி நீங்கள் குழம்பு ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.